மகரம் ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை இப்ப பார்க்கலாம். மகரம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம், சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களும் இருக்கு. இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குது. முதலாவதா வந்து சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சாச்சு. சனி பெயர்ச்சி ரெண்டு வகையில இருக்குது, ரெண்டு மெத்தேடில். ஒன்று வந்து திருக்கணிதம், இன்னொன்று வாக்கிய பஞ்சாங்கம். இந்த ரெண்டு பஞ்சாங்கத்திற்கும் ஒரு வருஷம் வித்தியாசம் இருக்கு. இப்ப நடந்து முடிஞ்சிருக்கிற சனி பெயர்ச்சி வந்து திருக்கணித அடிப்படையில. இனி வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வந்து இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு சனி பெயர்ச்சி வரும். இதுல எது சரியான பெயர்ச்சின்னு ஒவ்வொருத்தருக்கும் சில பேர் வந்து திருக்கணிதத்தை நம்புவாங்க, இன்னும் சில பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை நம்புவாங்க. அவரவர் நம்பிக்கையை பொறுத்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி. அதுக்கப்புறமா மே மே பதினெட்டுல வந்து ராகு கேது பெயர்ச்சி. முதல்ல வந்து இந்த சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்கும்போது மகரம் ராசியில உள்ள உங்களுக்கு கடந்த ஏழரை ஆண்டுகளாக ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது. இந்த பெயர்ச்சி மூலமாக இதுவரைக்கும் நடந்துட்டு இருந்த ஏழரை சனியிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்குது. பொதுவாக இந்த ஏழரை சனியிலிருந்து விடுதலை கிடைப்பதே மிகப்பெரிய ஒரு யோகம். ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, இதுவே மிகப்பெரிய ஒரு யோகம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி வருவது அதை விட மிகப்பெரிய ஒரு யோகம். ஏழரை சனி காலத்துல நீங்க என்னெல்லாம் கஷ்ட உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்திருக்கோம்னா, நீங்க எதை செய்ய நினைச்சீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு எல்லாமே தடைகள், தடை மேல தடை ஏற்பட்டிருக்கும், பிரச்சனை மேல பிரச்சனை வந்திருக்கும். நீங்க ஒரு தொழிலுக்கு முயற்சி பண்ணா அந்த தொழில் வந்து உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு யோகமாக சாதகமாக அமைஞ்சிருக்காது. அதுல நிறைய தடைகள், பிரச்சனைகள், தொழில்ல நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டா அது உங்களுக்கு யோகமாக அல்லது சாதகமாக அமைஞ்சிருக்காது. ஒரு சொத்து வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்கன்னா அது அது உங்களுக்கு நல்லபடியா அமைஞ்சிருக்காது. வீடு கட்ட நினைச்சிருப்பீங்க, அது வந்து வீடு பாதி வே பாதியில நின்றுருக்கும். ஒரு திருமண காரியம் அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிகள் தொடங்கினீங்கன்னா அது உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்காது. இப்படி தொட்டதெல்லாம் உங்களுக்கு ஆஹ் பிரச்சனைகளை தான் முடிஞ்சிருக்கும். உங்களுக்கு யோகமாக அல்லது சாதகமாக அமைஞ்சிருக்காது கடந்த ஏழரை ஆண்டுகள்ல ஏழரை சனி நடக்கும்போது. இப்ப அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை. அந்த ஏழரை சனி அந்த பிரச்சனை உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இனிமே வரக்கூடிய காலம் வந்து மிகப்பெரிய யோகமான காலம். கடந்த காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்களோ, எவ்வளவு நஷ்டப்பட்டிருப்பீங்களோ, அது எல்லாம் உங்களுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த சனி மூன்றாம் இடத்துல வந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு யோகத்துல நீங்க இருக்கிறீங்க.
இந்த மூன்றாம் இடத்துல வரக்கூடிய சனி சனி அது என்ன மாதிரி யோக பலன்களை கொடுக்கும்? பொதுவாக நீங்க கடந்த காலத்துல வந்து நீங்க எதை செஞ்சாலும் என்ன முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு அது வீணாக போயிருக்கும், பலன் கிடைத்திருக்காது. இனிமே வந்து நீங்க எது செஞ்சாலும் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அந்த தடைகள் நீங்கி போகுது. செய்யக்கூடிய முயற்சிகள்ல செய்யக்கூடிய காரியங்கள், காரிய தடை எல்லாமே விலகி போகுது. நீங்க எது செஞ்சாலும் ஒரு தொழிலுக்கு அப்ளிகேஷன் போனீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமாயும் சாதகமாக இருக்கும். ஒரு வீடு கட்ட நினைச்சீங்கன்னா அந்த வீடு கட்டுறதுல உள்ள தடைகள் எல்லாம் நீங்கி எல்லாம் நல்லபடியாக முடியும். ஒரு கல்யாண காரியங்கள் அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிகள்னா எல்லாம் உங்களுக்கு யோகமாக அமையும். தொட்டதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலம்தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட பார்வை வந்து மூன்று ஏழு பத்து மூன்று பார்வைகளும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திலையும் ஒன்பதாம் இடத்திலையும் பனிரெண்டாம் இடத்திலையும் சனியின் பார்வை இருக்கு. அப்ப ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், ஆஹ் முக்கியமாக புத்திர பாக்கியம். அதாவது கடந்த இந்த இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருப்பாங்க சில பேர். அவர்களுக்கெல்லாம் இனிமே வந்து அந்த குழந்தை செல்வம் கிடைப்பதில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி அது உங்களுக்கு அதற்கான முயற்சிகள் நீங்க எடுக்கும் எடுக்கும் போது உங்களுக்கு அது யோகமாக சாதகமாக கண்டிப்பாக அமையும். பூர்வீக சொத்துல, அதாவது முன்னோர்களுடைய பூர்வீக சொத்து அதுல இருந்த பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து ஆஹ் எதிர்பார்க்காத நேரத்துல முன்னோர்களுடைய சொத்து உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சொத்து பிரச்சனை, சொத்துல வந்து ஏதாவது வில்லங்கம் பிரச்சனை, கோர்ட்ல கேஸு அந்த மாதிரி இருந்ததுன்னா அது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறி வருவதற்கான அந்த யோகமான அமைப்பு, ஆஹ் சொத்துக்கள் சேரும், செல்வங்கள் வந்து சேர சேரக்கூடிய அமைப்பு, நிறைய பணம் வந்து பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு யோகமான அமைப்பு, தொழிலில் இருந்த தடைகள் விலகி போகும், வருமானம் அதிகமாகும் இந்த காலகட்டத்தில். திருமணம் தடைப்பட்டு போன சில பேருக்கு இந்த கடந்த காலத்துல ஏழரை சனி காலத்துல வந்து திருமணங்கள் நடக்காமல் தடைப்பட்டு போயிருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த சனி மூன்றாம் இடத்துல வந்திருக்கிற காலத்துல வந்து நல்ல யோகமான அமைப்பு. இப்படியெல்லாம் இந்த சனி பகவான் மூன்றுல வந்திருக்கிற சனியினால நிறைய யோகங்கள் இருக்குது. பாகிஸ்தானத்தை சனி பார்க்குது. ஆஹ் இது வரைக்கும் நடக்காமல் இருந்த நல்ல காரியங்கள்லாம் த இனிமே அதற்கான முயற்சிகள் பண்ணும்போது தடைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு எல்லா யோகமும் அமையும். சகோதரருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் தாய் தந்தையருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஊ உங்க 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 ஊர்ல வந்து சமுதாயத்துல வந்து உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தை இது வரைக்கும் நீங்க சொல்றதை யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க கேட்டிருக்க மாட்டாங்க. உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருந்திருக்காது. இனிமே வந்து உங்களுக்கு சமுதாயத்துல உங்களுக்குன்னு ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடி வரும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை வந்து பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல படுது. விரயஸ்தானத்துல படுதுன்னா அப்ப விரயம் ஆகுமா, இந்த காலகட்டத்துல விரயம் ஆகுமா அப்படின்னா அப்படி கிடை அப்படி இருக்காது. விரயம் உண்டு, ஆனால் அந்த விரயம் வந்து ஆஹ் சுப விரயமாக இருக்கும். ஒரு வீடு கட்டுவீங்க, ஒரு சொத்து வாங்குவீங்க, அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்குவீங்க, சொந்தமா ஒரு தொழில் தொடங்குவீங்க, அல்லது வெளிநாடுகளுக்கு படிக்க வைப்ப பிள்ளைகளை படிக்க வைப்பது, வேலைக்கு போறது, இப்படி ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்து அதன் மூலமாக உங்களுக்கு பணம் விரயம் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆக இந்த மூன்றாம் இடத்துல வரக்கூடிய சனியினால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து நிறைய நன்மைகள், நிறைய யோகங்கள் கிடைப்பதற்கான அமைப்புல தான் இது இருக்குது. அடுத்தது ஆஹ் சனி இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு பாகிஸ்தானத்துல ஆஹ் பூ இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல இருந்த குரு இனிமே ஆறாம் இடத்துல மறையுது. குரு ஆறுல இருந்தா அது ஒரு யோகமான அமைப்பே கிடையாது. ஆனா இது ஒரு வருஷம்தான். சனி வந்து மூன்றாம் இடத்துல ரெண்டரை வருஷம் இருக்கும். ஆனால் குரு பகவான் மிதுன ராசி ஆறாம் இடத்துல வந்து ஒரு வருஷம் இருக்க போது இடையில வந்து அதிசார பெயர்ச்சி, அதிசாரத்துல வந்து ஏழாம் இடத்துக்கும் வரும், சில நாட்கள் ஏழாம் இடத்துலையும் இருக்கும். இப்படி இந்த ஆறுல மறையக்கூடிய குரு ஆஹ் ஆறாம் இடம் வந்து கடன், நோய், வம்பு வழக்குகளை குறிக்கும். அப்போ இந்த காலகட்டத்துல இருந்து அந்த ஆறுல வரக்கூடிய குரு பகவானுடைய மூன்று பார்வை, ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வைகளும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் பனிரெண்டாம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துலையும் படும். குருவின் பார்வை, ஆறுல வரக்கூடிய குருவின் பார்வை. ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் கடன், நோய், வம்பு வழக்கு. அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல வந்து குரு பகவான் ஆறுல மறைஞ்சதுனால கடன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் சில பேர் இருக்கு. சில பேருக்கு உடல் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆஹ் சில பேருக்கு வீண் பழிகள், அதாவது நீங்க எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனா உங்க மேல பழிய போட்டிருப்பாங்க. அப்படி சில பிரச்சனைகள்லாம் வருவதற்கு இருக்கு. நீங்க கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஹ் பிரச்சனைகள் வராமல் கூட பாதுகாக்க முடியும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் பார்வை ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வைகளும் உங்க ராசிக்கு பத்து பன்னிரெண்டு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆஹ் அந்த சனியோட பார்வை வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல படுது. அப்ப சில பேருக்கு வந்து செய்யக்கூடிய தொழில்ல சில பிரச்சனைகள் ஆஹ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் மந்த நிலை ஏற்படலாம், தொழிலில் வந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த லாபம் கிடைக்காமல் இருக்கலாம், அல்லது தொழிலில் வந்து வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள். பனிரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய பார்வை மூலமாக பனிரெண்டாம் இடம் பனிரெண்டுல வந்து பார்வை படும். அப்போ பனிரெண்டுல வந்து சுப விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே சனியோட பார்வையும் வந்து பனிரெண்டுல இருக்குது.
குருவின் பார்வையும் பன்னிரெண்டுல இருக்கிறதுனால கண்டிப்பாக விரயங்கள் உண்டு. அது சுப விரயமாக இருக்கும். ஒரு ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கு நீங்கள் வந்து பணத்தை செலவு செய்து அதன் மூலமாக உங்களுக்கு பணம் விரயமாகும். அடுத்தது ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை குரு பார்க்கும். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவின் பார்வை ரெண்டுல இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ரெகுலராக ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு, ஒரு ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு. அந்த வருமானத்துல வந்து பிரச்சனைகள் வரும், தடைப்பட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல சில மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், சொல்ல பேசக்கூடிய பேச்சுல கவனமாக இருக்கணும். இது வந்து ஒரு வருஷ காலம்தான். உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல குரு வருவதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு வருஷம் அந்த மிதுன ராசியில இருக்கும். இடையில வந்து அதிசார பெயர்ச்சி மூலமாக ஏழாம் இடத்துக்கும் வரும். அப்போ வந்து குறைந்த நாட்கள் தான் அந்த குரு பகவான் ஆறுல இருக்குது. அதனால கவலையப்படாதீங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரைக்கும் உள்ள காலகட்டம் தான் உங்களுக்கு கொஞ்சம் மோசமான அமைப்பு. ஆனால் அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசத்துக்கு மேலே மறுபடியும் குரு பெயர்ச்சி வரும்போது இப்போ ஆறாம் இடத்துல வரக்கூடிய குரு அடுத்தது ஏழாம் இடத்துல நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்புல வருவதனால அந்த காலகட்டத்துல வந்து சனியும் அந்த மூன்றாம் இடத்துல தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் இந்த வருஷத்தை விடவும் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசத்துக்கு மேல இன்னும் கூடுதலான யோகங்கள் கிடைக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஆஹ் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்த ராகு வந்து இப்ப ரெண்டுல வருது. கேது வந்து ஒன்பதுல இருந்த கேது எட்டாம் இடத்துல வருது. இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் மோசமான இடத்துல இருக்குது. ஆஹ் சனி நல்ல யோகமான அமைப்புல இருக்குது. குரு பகவான் இந்த வருஷம் ஆஹ் மட்டும்தான் கொஞ்சம் மோசமான இடத்துல இருக்குது. அடுத்த வருஷம் நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்புல இருக்கிறதுனால இந்த கிரக பெயர்ச்சிகள் இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு ஒரு அறுபது சதவீதம் ஒரு நல்ல பலன்களையும் ஒரு நாற்பது சதவீதம் மோசமான பலன்களையும் தரக்கூடிய ஒரு கலவையான நற்பலன், ஒரு கலவையான பலன்கள், நல்லதும் கெட்டதும் கலந்து கிடைக்கிற மாதிரியான ஒரு பலன்கள் இந்த வருஷத்தை விட உங்களுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அந்த இந்த கிரக பெயர்ச்சிகள் மூலமாக அப்போ நல்ல யோகத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.